நம்மளுடைய இலக்கு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலமா இந்த மாநிலத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அமைதியான முறையில அவர் எல்லாத்தையும் அனுசரிச்சு எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கு கேவலமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறது அவனை தூக்கி போட்டு மிதிச்சா தெரியும். ஈழத்துல வந்து தன் இனத்துக்காக விடுதலை வேண்டும்னு சொல்லி ஒரு போராளி, களப்போராளியா இருந்த மாவீரன் மேதகு பிரபாகரன் அவர்களை வந்து சிறுமைப்படுத்துற விதமாக அந்த யுத்த பூமியில வெடிகுண்டு சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிற அந்த யுத்த பூமியில அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு ஆமக்கறி சமைச்சு போட்டாருன்னு சொல்லி சொல்றான் நான் ஒருத்தன். அதை கேட்டுக்கிட்டு ஆமா சாமின்னு கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. எந்த தைரியத்துல சொன்னான்? நீங்க போய் சந்திச்சது 2 மணி துளி தானே, அந்த 2 மணி துளியில இவ்வளவு செஞ்சாரான்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்ததுன்னா அந்த ஆள் இந்த மாதிரி பேச மாட்டாரு. எதை சொன்னாலும் கேட்கறதுக்கு கூட்டம் தலையாட்டுது. ஆடு மாடு மேய்க்கிறதான அரசாங்க பணியா மாத்துவோன்னு சொல்றான், அதுக்கும் கை தட்டுறாங்க. இன்னைக்கு தலைவர் கலைஞரால் கொண்டு வரப்பட்ட அத்தனை திட்டங்களும் இருக்கிறதுனால தான் சார் இந்த மாநிலம் முன்னேறி இருக்குது. தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா போட்ட பேஸ் மட்டத்தினாலதான் இந்த மாநிலம் இன்னைக்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு சார். இதை பார்த்து தான் வடக்குல இருந்து வர அத்தனை பேரும் சங்கி கூட்டம்லாம் வயிறு எரிஞ்சு இந்த மாநிலத்தை சீரழிக்கணும்னு போட்டி போட்டுன்னு வந்துட்டு இருக்கான் சார். வச்சு வாழ வக்கு இல்லாம காட்டுக்கு அனுப்பிச்சவர் ராமர். அவருக்கு இன்னைக்கு கோயில் கட்டுறாங்க, சிலை வைக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. திறந்து வைக்கிறது தான் பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கு இல்லாத நடுத்தூர்ல விட்ட மோடி இன்னைக்கு திறந்து வைக்கிறார். குட் காம்பினேஷன். அதை தான் நான் சொல்லணும், வேற வழி இல்லை.
Inside Tamil வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகர் வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்.
வணக்கம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு. அதோட பார்த்தீங்கன்னா உள்ளதிலே சீமான் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்ப்பு. அதாவது சமூக வலைத்தளத்தை வந்து பயங்கர ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, அதாவது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து பொதுமக்கள் கேட்டாங்களா? பொதுமக்கள் கேட்ட இப்போ கூட நிறைய இருக்குது, அதை கொடுக்காம பொதுமக்கள் எது கேட்கலையோ அதை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை திறந்து மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அதாவது இங்கே வந்து நம்ம கோயம்பேட்டிலேருந்து ஈஸியாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் உள்ளே நடக்கணும், நிறையா வசதிகள் இல்லை. இது வந்து இவங்க கலைஞர் பேரை வைக்கிறக்கோசரம் அவசர அவசரமாக வேலைகள் வந்து குறைவாக, அதாவது மக்களுக்கு பயன்படாத அளவுக்கு தப்பு தப்பாக பண்ணியிருக்கிறதா வந்து அவர் வந்து மிகப்பெரிய விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார்? சீமானுக்கு வந்து பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவர் வந்து கால நேரம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு, பச்சையாக சொல்ல போனால் குடிச்சிட்டு ஒரு பேச்சு, குடிச்சு முடித்த உடனே ஒரு பேச்சு, நிதானமாக இருந்தா அவர் வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருக்குது. இதே கலைஞர் வந்து உயிரோடு இருக்கும்போது அவர் பக்கத்தில் அவர் பாக்கெட்டில் இருந்த பேனாவை எடுத்து நான் உரிமையோடு எழுதுனேன்னு சொன்ன அந்த சீமான் இன்னைக்கு வந்து கலைஞர் பேரை வச்சு ஒரு பிரம்மாண்டமான பெரிய பேருந்து நிறுத்தத்தை உருவாக்கி இருக்கிற மொத்த பயணிகளும் மொத்த மக்களும் நாட்டு மக்கள் மொத்த பேரும் பாராட்டி மகிழ்கிற அந்த பேருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை இவர் குறை சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? பேருந்து நிலையம் யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்டாங்களா? முட்டாளா சார் அந்த ஆளு? முட்டாளா அந்த ஆளு? யாருன்னா கேட்பாங்களா? வந்து ஒரு மாநிலத்தின் முன்னேற்றத்துக்கு, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கு கொள்கை முடிவெடுத்து ஒரு அரசாங்கம் அந்த திட்டங்களை தீட்டி மக்களுக்கு பயன்படுகிற வகையில அதை பிரம்மாண்டமா அதை வடிவமைச்சு எல்லாம் போய் சேரணும்னு கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டாடும் போது இவரை கூப்பிட்டு கேட்பாங்களா? யாருன்னா கேட்டாங்களா தம்பி? யாருன்னா கேட்டாங்களா தம்பின்னு இருக்கிற நிருபரெல்லாம் பார்த்து கேட்கிறாரு. யார் கேட்கணும்? இப்போ இந்த நாட்டில் ஆரம்ப காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் போட்ட திட்டங்களெல்லாம் பொதுமக்களை கூட்டி வச்சு இந்த திட்டம் வரலாமா வரக்கூடாதான்னு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டா கேட்டுன்னு இருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் மதிய சத்துணவு திட்டம் கொண்டு வந்தாரு. எந்த மக்களையாவது கூப்பிட்டு கேட்டா கொண்டு வந்தாரு? இல்லை இவன் அப்பனை கேட்டு வந்து கொண்டு வந்தாரு? இந்த மாதிரி தான். அதே மாதிரி தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே கை ரிக்ஷாவை ஒழிச்சிட்டு சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வந்துன்னு ஒரு திட்டம் கொண்டாந்தாரு. யாரையாவது கூப்பிட்டு வச்சு இந்த திட்டம் இப்படி இருக்குது, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்க மாட்டீங்களான்னு கேட்டா அவர் கொண்டாந்தார். இன்னைக்கும் அந்த மேற்கு வங்காளத்துல கை ரிக்ஷா இருக்குது சார். அந்த அளவு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்கு முனைப்போடு பாடுபடுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீ குறை சொல்லணுன்றதுக்காகவே எதையாவது சொல்லிட்டு இருந்தா அதை ஏத்துக்க முடியாது சார். இன்னைக்கு பெண்களுக்கு சொத்துல சம பங்கு வேணும்னு ஒரு சட்டம் கொண்டாந்தார, எந்த பெண்களையாவது கூப்பிட்டு வந்து ஏமா உங்களுக்கு சொத்துல பங்கு வேணும், நாங்க சட்டம் போடுறோம், நீ என்ன சொல்றேன்னு இல்லை ஆண்களை யாராவது கேட்டாரா தலைவர் கலைஞர்? பெரும்பான்மையான திட்டங்கள் நாட்டு மக்களுக்கு எது பயன்பெறுதோ அதை கொண்டு வர்றதுக்கு திட்டம் போடுறாங்க. அதுதான் ஒவ்வொரு மாநிலத்துல அந்தந்த அரசாங்கம் நடத்துகிற செயல்பாடு. இவரை கேட்பாங்களா கூப்பிட்டு ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு? அப்படி கேட்கணும்னு சொன்னா இவர் யாரை கேட்கணும்னா ஜெயலலிதாவை கேட்கணும். ஜெயலலிதா உயிரோட இருக்கும் போது அவங்க அமைச்சரவையில் இந்த கோயம்பேடு பேருந்து நிறுத்தத்துக்கு இணையா ஒரு பேருந்து நிறுத்தம் வேணும்னு இடத்தை தேர்வு செய்தவங்க அவங்க. அதிமுக பீரியட்ல ஜெயலலிதா வந்து அந்த இடத்த தேர்வு பண்ணாங்க. அவங்கள தான் இவருக்கு போய் கேட்கணும். இன்னைக்கு அந்த அம்மா இருந்து இருந்தா இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்க மாட்டார். எதுவா இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டு அலையிறாரு திமுகவை பார்த்து, அதை மாதிரி பேச மாட்டாரு. ஜெயலலிதா இருந்திருந்தா மவனை போட்டு மிதிச்சு நசுக்கி எடுத்து இருக்கான் அந்த அம்மா. எதுக்கு எடுத்தாலும் வாய் துடுக்கு, எதுக்கு எடுத்தாலும் பேசுறது. அவங்க ஜெயலலிதா இருந்த அப்ப வரைக்கும் வாழை சுட்டிட்டு இருந்தார். ஏன்னா அந்த அம்மா வந்து முரட்டு சுபாவம் உள்ள ஆளு. அது அவங்க எம்எல்ஏவே வந்து அடிக்கும் ஆளை வச்சு. ஐஏஎஸ் ஆபீசர் இருந்தா ஆசிட் வீசும். அதே வந்து தலைமை தேர்தல் கமிஷனரா இருந்த அந்த TN Seshan இதே தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்ல வெளியே வராதபடி அடிச்சுது. அதே சுப்பிரமணிய சுவாமி கேஸ் போட்டாருன்றதுனால ஹைகோர்ட்ல வந்து மகளிர் வரலாறு காணாத தரிசனம், வரலாறு காணாத வரவேற்பு கொடுத்து அக்கப்போர் பண்ணுச்சு. அந்த மாதிரியான ஆளுகிட்ட அவர் பேசி இருக்கணும். தலைவராக இருக்கிற தளபதி அவர்கள் மென்மையான அரசு, மென்மையான ஆட்சி நடத்திட்டு இருக்கார். நம்மளுடைய இலக்கு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலமா இந்த மாநிலத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அமைதியான முறையில அவர் எல்லாத்தையும் அனுசரிச்சு எல்லாத்தையும் நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கு கேவலமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறது அவனை தூக்கி போட்டு மிதிச்சா தெரியும் எல்லாம்.
இல்லை அவர் மட்டும் இல்லை, பொதுமக்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நிறைய வசதிகள் இல்லை. இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட், அதாவது தமிழக அரசு பஸ் வந்து தனியார் பஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் நட வேண்டியது இருக்குது, ஒவ்வொரு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, அந்த வசதிகள் இல்லை, அவசரகால பணியில் இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு பொதுமக்கள் சில பேர் குறை சொல்கிறாங்க.
சார். அதுக்காக அவசியம் சார் சொல்றவன் சொல்லிட்டு தான் சார் இருப்பான், சொல்றவன் சொல்லிட்டு தான் சார் இருப்பான்.
சமூக வலைதளத்துல வேற
ஒன்றும் இல்லை, கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம் அங்கே இருந்த காலகட்டத்தில், இருக்கிற காலகட்டத்தில் இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பொத்தேரி, அந்த பக்கம் கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், இடையில கிளாம்பாக்கம் ரயில் நிறுத்தம் இல்லை. உடனடியாக தெற்கு ரயில்வேக்கு கடிதம் எழுதி இந்த இடத்துல ஒரு கிளாம்பாக்கம் ரயில்வே நிறுத்தம் வேணும் அர்ஜென்ட்டான்னு சொல்லி அவங்க மனு எழுதி கொடுக்குறாங்க. அதனுடைய செயல்பாடு, அவங்களுடைய நெறிமுறை, அவங்களுடைய ஒட்டுமொத்த தீர்மானம், திட்டங்கள்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னால் அவங்க மெதுவாக இந்த இதுக்கு திட்ட அறிக்கையை ஏற்படுத்தி அந்த திட்ட அறிக்கையின்படியாக நிதி ஒதுக்கீடு செய்து அதுக்கு முடியறதுக்கு நாள் அதிகமாகும்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கம் 20 கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்கிறாங்க தெற்கு ரயில்வேக்கு. இந்த இடத்துல கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வரணும்னு சொல்லிட்டு மக்கள் வசதிக்காக செய்யணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாங்க. அண்ணன் அமைச்சர் இவரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்கள் உடனடியாக அதுக்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. ஏன்? மக்களுக்கு சிரமப்படக்கூடாது. ஏன்னா கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் பஸ் நிலையத்திலிருந்து உள்ள போனோம், இந்த பக்கம் பொத்தேரி வந்தா அவங்களுக்கும் உள்ள போக வேண்டியது சிரமம் வரக்கூடாது. இங்க மெயின்லயே உடனடியா பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே மெயின் ரோட்லயே GST ரோட்லயே முடிஞ்ச உடனே அந்த ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்ற ஒரு எண்ணத்துல உடனடியாக கிளாம்பாக்கம் ரயில்வே நிறுத்தம் உருவாகும் சார். மக்களுக்கான தேவைகளை மக்களை நேசிக்கின்ற ஒரு தலைவனால தான் சார் இது செய்ய முடியும். மக்களுக்கு உண்டான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது உடனடியா இல்ல நாளைக்கே ஆயிடணும் இன்னைக்கே ஆயிடணும் அப்படின்னு எந்த மக்கள் சொல்றாங்க? இவர்கிட்ட யார் வந்து கேட்கறாங்க? யாராவது வந்து சொல்றாரு, நீங்க சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க தம்பின்றாரு. எந்த தம்பியாவது வந்து கேட்கறானா? எந்த தம்பியாவது வந்து உங்களுக்கு பதில் சொல்றானா? இந்த தம்பிகள்லாம் நீ என்ன சொல்றியோ அதை கேட்டுக்கிட்டு தலையாட்டுற தம்பிகளா இருக்கிறதுனால தான் இந்த நிலைமை. ஏன் எதற்கு என்று தலைவர் தந்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சொல்லி கொடுத்த மாதிரி எது வந்தாலும் கேள்வி கேளு, எது வந்தாலும் செய்யணும்னு சொல்ற அந்த பக்குவம் இல்லாத ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறவங்க கேள்வி கேட்கிறவங்களா இருந்திருந்தா இவர் சொல்றாரு, ஈழத்துல வந்து தன் இனத்துக்காக விடுதலை வேண்டும்னு சொல்லி ஒரு போராளி, களப்போராளியா இருந்த மாவீரன் மேதகு பிரபாகரன் அவர்களை வந்து சிறுமைப்படுத்துற விதமாக அந்த யுத்த பூமியில வெடிகுண்டு சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கிற அந்த யுத்த பூமியில அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு ஆமக்கறி சமைச்சு போட்டாருன்னு சொல்லி சொல்றான் நான் ஒருத்தன். அதை கேட்டுக்கிட்டு ஆமா சாமின்னு கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. எந்த தைரியத்துல சொன்னான் அன்னைக்கே அதெல்லாம் எப்படி இங்க நடக்கிற விஷயமாங்க? இதெல்லாம் நீங்க போய் சந்திச்சது 2 மணி துளி தானே, அந்த 2 மணி துளியில இவ்வளவு செஞ்சாரான்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்ததுன்னா அந்த ஆளு இந்த மாதிரி பேச மாட்டாரு. எதை சொன்னாலும் கேட்கறதுக்கு கூட்டம் தலையாட்டுது. ஆடு மாடு மேய்க்கத்தானே அரசாங்க பணியா மாத்துவோன்னு சொல்றான், அதுக்கும் கை தட்டுறாங்க. எதுவா இருந்தாலும் அன்னையிலிருந்து இன்னைய காலம் வரைக்கும் பாருங்க, அதிமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கும், இவன் திமுகவை திட்டிட்டு இருப்பான். ஆட்சி அதிகாரத்துல அதிமுக இருந்தா திமுகவை குறை சொல்லுவான். அந்த மாதிரியான ஆளு ஏதாவது சொல்லி வளர்க்கணும், வயிறு வளர்க்கணும்ன்ற ஒரே நோக்கத்துக்கு தானே தவிர உண்மையான நேர்மையான அரசியல்வாதி ஒரு தலைவனுக்குள்ள அத்தனை பாகுபாடும் அத்தனை திறமையா இருந்திருந்தா அந்த ஆள் இந்த மாதிரி கேட்க மாட்டார். இது எவ்வளவு கேவலமா இருக்குது. யாரை கேட்கணும்? இவர் அப்பனை கேட்கணுமா? அதே மாதிரி பேர் வைக்கிறதுக்கு சொல்றாரு. இன்னைக்கு இந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேரை வச்சான வெள்ளைக்காரன் கட்டின அந்த ரயில் நிலையத்துக்கு எம்ஜிஆர் ரயில் நிலையம்னு பேர் வச்சான அப்ப எங்க போயிருந்தாரு? தலைவர் கலைஞர் பார்த்து பார்த்து கட்டின கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு எம்ஜிஆர் பேருந்து நிலையம்னு வச்சான அப்ப யார் வந்து இவர் கேட்டு இருந்தார்? அப்ப எங்க போயிருந்தார் இந்த சீமா? கலைஞர் திமுக இவருக்கு உடனே அப்படியே பொங்கி எழுவாரு. எதனால? கல்லடி படுற காய்க்கிற மாடம் தான் கல்லடி படம். உனக்கு எங்களை திட்டினாதான் உனக்கு பழப்பு, திமுக விமர்சனம் பண்ணாதான் உனக்கு வயிறு வளர்க்க முடியும், வாழ முடியுன்ற ஒரு காலகட்டத்தில் நீ இருக்க, அதனால பேசிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லது இல்லை சார். பிரம்மாண்டமான பேருந்து நிறுத்தம் சார். இன்னைக்கு வந்த பொதுமக்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, கேட்டு பாருங்க. நீங்க யூடியூப்ல அவர் சொல்றதை மட்டும் நீங்க கேட்குறீங்க, அவர் பேசுறதை மட்டும் காசு கொடுத்து யூடியூப்ல வந்து வரவனை வந்து பேட்டி எடுத்து போடுறதை மட்டும் நீங்க கேட்குறீங்க. பொதுமக்கள் பேசுறதையும் பாருங்க சார். அவங்க கேட்குறாங்க சார், பிரம்மாண்டமா இருக்குது, நாங்க ஒரு ஏர்போர்ட் உள்ள வர மாதிரி இருக்குது, ஒரு மால் உள்ள வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, ஒரு சூரிய சின்னம் அங்க இருக்குது. ஏண்டா நான் கேட்கிறேன், இன்னைக்கு பாராளுமன்றம் ஒரு சவப்பெட்டி மாதிரி கட்டினான சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பாராளுமன்றம், அது உள்ள உக்காந்துட்டு இருக்கிற அந்த உறுப்பினர் உட்கார அந்த இடத்த பாருங்க சார். அது கூட அந்த பாதை வந்து ஒரு இடத்துல வட்டமா இருக்கிற இடத்துல கூடும் போது அது சூரிய வடிவுல தான் இருக்குது. அதுக்கு இவர் என்ன சொல்வாரு? சூரிய வடிவு அங்க போச்சு ஏன் வச்சீங்கன்னு சொல்லி அவர் கேட்கத்தானே சென்ட்ரல் கவர்மெண்ட். இதெல்லாம் கேட்கறதுக்கு யோகிதை இல்லை. ஏன்னா நாங்க அமைதியா போறோன்றதுனால இதெல்லாம் கேட்கிறாரு, பேசுறாரு, வேற பொழப்பு கிடையாது. இன்னைக்கு கேட்டாருன்னா பரபரப்பா அவரை வந்து பத்தி பேசுவாங்க. நான் சீன்ல இருக்கிறேன், நானும் ஒரு ஆளா இருக்கிறேன்றது தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இதுதான் உண்மை சார். அந்த ஆளு உண்மையான நேர்மையான அரசியல்வாதியா இருந்திருந்தா இந்த நாட்டில் எப்படியெல்லாம் சுரண்டப்பட்டு இருக்குது, இந்த நாடு எவ்வளோலாம் கேவலப்பட்டு இருக்குது, இந்த நாட்டு மக்களை எப்படி அடிமைப்படுத்தினாங்கன்ற வரலாறை படிச்சுட்டு அவர்கிட்ட இருக்கிற தம்பிங்களுக்கு சொன்ன சார். ஒரே ஒரு விஷயம் சார், 1934 சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவன அழகப்ப செட்டியார் நடத்தி அதை ஆரம்பிச்சு வைக்கிறார் 1934. அன்னைக்கு இருந்தவன் என்ன சொல்றான், இங்க படிக்கிறதுக்கு எல்லாம் வந்து பிராமணன் மட்டும்தான் படிக்கணும், சூத்திரம் படிக்க கூடாதுன்னு சட்டம் போடுறான். அதை எதிர்த்து குரல் கொடுத்து அவங்க வந்து முனிசிபல் கோர்ட்டுக்கு போகும்போது கூட அன்னைக்கு இருந்த வைஸ் சான்சலரா இருந்தவர் அதெல்லாம் முடியாது, இந்த சூத்திரர்களுக்கு அவர்களுக்கு நீங்க அப்ளிகேஷன் கொடுங்க, மனுவை கொடுங்க, பூர்த்தி பண்ணி அவங்களும் சேருங்கன்னு சொன்னார் சார். இந்த மாதிரி வரலாறு இருக்கு. இந்த வரலாறுலாம் சொல்லி அவர் தம்பிங்களுக்கு சொல்றதுக்கு யோகிதை இல்லை. அதை விட்டுட்டு கலைஞர் பேர் ஏன் வந்தது, இதை யார் கேட்டாங்க, என்ன கேட்க வேண்டியதானா உன்னை கேட்டுக்கிட்டா இருப்பாங்க எல்லாம். நீ ஒன்னா ஒண்ணு செய், நீ ஆட்சி பொறுப்புக்கு வா, அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் மாத்து.
சார்
நேர்மையா இருந்தா, நியாயம் இருந்தா, திராணி இருந்தா, தெம்பு இருந்தா அன்னைக்கு வாயா நீ.
அதான் அவர் சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தாலும் கடற்கரையில் இருக்கிற சமாதியே இருக்காது அப்படிங்கிறாரு.
அது அவர் வரும்போது பாத்துக்கலாம், அவர் வரும்போது பாத்துக்கலாம். முதல்ல அவர் வரட்டும் ஆட்சி பொறுப்புக்கு.
இல்லை, அதையும் சொன்னாரு, பேனா சின்னத்தை வச்சு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வருவோம் உடைப்போனாரு.
அதெல்லாம் வரட்டும் சார், அவர் வரட்டும், ஆட்சி பொறுப்புக்கு வரட்டும். திராணி இருந்து தெம்பு இருந்து மக்களை சந்திச்சு 234 தொகுதியில பெரும்பான்மையை பெற்று அவர் ஆட்சி பொறுப்புக்கு வரட்டும். அன்னைக்கு அதை சொல்லட்டும், அன்னைக்கு அதை செய்யட்டும். அப்ப பாத்துக்கலாம் யார் எங்க இருக்கிறாங்க, யார் என்ன பண்றாங்க, இவர் என்ன செய்யறாரு. அது வரைக்கும் நாங்கெல்லாம் கை கட்டி வந்து அப்படியே காதுல கம்மல் மாட்டிக்கிட்டு கை கட்டி நிப்போன்னு நினைக்கிற வரலாறுலாம் அப்போ அவர் பார்க்கட்டும். விளையாட்டு தனமா இருக்கு சார், பைத்தியக்காரன் மாதிரி முட்டாள் மாதிரி ஒண்ணு ஒண்ணு பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு. அதை வந்து நீங்க பேட்டின்னு சொல்லி என்ன கூப்பிட்டு கேக்குறீங்க.
இல்லை சார், இதை விட ஒரு இன்னொன்னு சொல்றாரு, இது வந்து திமுக ஆட்சி வந்து மக்களுக்காக இது பண்றதில்ல, அவங்களுக்காகத்தான், அவங்க சொத்து சேர்த்துக்கிறதான் சில ப்ராஜெக்ட்களை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாருல்ல.
ஆ ஆ ஆ ஆ எங்க அவரு என்ன அதான் தான் சொல்றேனே, திமுகவை எதிர்க்கணும், அவர் வயது வளர்க்கணும், அவர் வாழணும்னா இதுதான் வழி, வேற வழி இல்லை.
சார், ஒரு கட்சின்னு இருந்தாலே ஒரு ஆளுங்கட்சி வந்து தப்பு செஞ்சா எடுத்து சொல்றதா சார் கட்சி, அது சொல்லித்தானே ஆவாங்க. அப்படி இருந்தா தானே சில இதுகள்லாம் வரும்.
சார் தப்பு செய்யறதுன்றது என்ன தப்பு சார் வந்திருக்குது? ஒன்றும் இல்லை. நீங்க மதுரவாயல் டு துறைமுகத்துக்கு ஒரு பாலம் மேம்பாலம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டி பாதி தூரம் நடந்ததுக்கு அப்புறம் வேலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா காழ்ப்புணர்ச்சிகாரமா ஆட்சி மாற்றம் வந்தவுடனே நிறுத்திட்டாங்க. யாருக்கு கஷ்டம் அது, யாருக்கு நஷ்டம்? மக்கள் வரி பணம் நஷ்டமாச்சு. அந்த பாதை சரியா இல்லாம இருந்தது. அது முடிஞ்சிருந்ததுன்னா அந்த பக்கம் போக்குவரத்து இல்லாம இருந்திருக்கும். இதெல்லாம் திட்டங்கள் கொண்டு வர்றது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க ஒன்னா ஒரு லிஸ்ட் எடுங்க. சுதந்திரம் அடைஞ்சு அந்த காலகட்டத்திலிருந்து இந்த Tamil Nadu எப்படி இருந்தது, முதல்ல ராஜதானியா இருக்கும் போது அனைத்து மாநிலங்களும் சேர்ந்து தென்னக இருக்கும் போது இருந்த நிலைமையில எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. அதே மாதிரி குஜராத்தையோ பீகாரையோ அல்லது ராஜஸ்தானியோ மகாராஷ்டிராவையோ மத்திய பிரதேசையோ எடுங்க. எடுத்துட்டு வந்து நீங்க கம்பேரிசன் பண்ணி பாருங்க சார்.
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்து அந்த மதுரவாயில் அந்த திட்டத்தை எடுக்க வேண்டியது கையில் எடுக்க வேண்டியது தானே?
ஆமா, இப்ப ஆரம்பிக்கிறோம்ல, ஆரம்பிச்சு டெண்டர் விட்டுருக்கோம், அது வரப்போகுது, செய்ய போறோம், நடக்க போகுது. இப்ப நாட்டின் வளர்ச்சிக்கு தான் சார் திட்டம் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு தலைவர் கலைஞரால் கொண்டு வரப்பட்ட அத்தனை திட்டங்களும் இருக்கிறதுனால தான் சார் இந்த மாநிலம் முன்னேறி இருக்குது. தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா போட்ட பேஸ் மட்டத்தினாலதான் இந்த மாநிலம் இன்னைக்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு சார். இதை பார்த்து தான் வடக்குல இருந்து வர அத்தனை பேரும் சங்கி கூட்டம்லாம் வயிறு எரிஞ்சு இந்த மாநிலத்தை சீரழிக்கணும்னு போட்டி போட்டுன்னு வந்துட்டு இருக்கான் சார்.
Okay sir,
அதெல்லாம் தெரியுமா அந்த ஆளுக்கு?
ஓகே சார். பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எடப்பாடி பார்த்தீங்கன்னா இப்போ சமயத்தில் மதுரையில் ஒரு முஸ்லீம் மாநாட்டில் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு என்ன வந்தது? அவரு இவர் பாணியில பேசணும்னா அவர் என்னப்பா பைத்தியம் எதனா சொல்லிட்டு போவாருன்ற நிலைமை தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கும். ஒன்றும் இல்லை, எஸ்டிபிஐ நீங்க சொல்றது வந்து எஸ்டிபிஐல மாநாடு நடத்துறாங்க மதுரையில, அதுல ஒரு சீஃப் கெஸ்டா அவரை கூப்பிட்டு சிறப்பு விருந்தினராக பேச வைக்கிறாங்க. இவர் எழுந்த உடனே சொல்றாரு, இன்னைக்கு சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் முதல் குரலை கொடுக்கறது அதிமுக தான் வெக்கமே இல்லாம சொல்றான் அந்த ஆளு. நினைச்சு பாருங்க நீங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல சிஏஏன்னு ஒரு அசூர ஒரு இந்த திட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம்களை எதிரான முஸ்லிமுக்கு எதிரான திட்டத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல பார்லிமெண்ட்ல அந்த இதை நிறைவேற்றணும்னு சொல்லி மத்தியில இருக்கிற ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிற பாசிச பாஜக கொண்டு வந்த அந்த திட்டத்தை சிஏஏ சிஎன்ஏன்னு சொல்லி என்ஆர்ஏன்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டாடும் போது அதற்கு எதிராக வாக்களிச்சு இருந்தாருன்னா அந்த திட்டம் நிறைவேற இருக்காது. மொத்தம் இருந்த வாக்குல 125 வாக்கு வந்து எதிர்த்து வந்தது. ஆதரவா 125 வாக்கு, எதிர்த்து 105 வாக்கு. அதுல 11 வாக்கு வந்து அதிமுக போட்ட வாக்கு. 11 வாக்கு அதுல கூடுதலா ஜாயின் பண்ணதுனாலதான் 125 வாக்கு வந்து பெற்று அந்த திட்டம் நிறைவேறுச்சு. இல்லைன்னா அந்த திட்டம் நிறைவேறி இருக்காது, தோல்வி அடைஞ்சி இருக்கும். அந்த திட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போட்ட ஆள் யாரு சார்? அதிமுக தான். இன்னைக்கு அதை சொல்லுவார் அவரு. இன்னைக்கு வெக்கமே இல்லாம இன்னைக்கு சிறுபான்மையினருக்கு நான் உறுதுணையா இருப்பேன், அவங்களுக்கு ஆபத்துன்னு வந்தா நான் முதல் குரல் கொடுப்பேன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? எல்லாரும் மறந்துட்டு இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்காரு. தேர்தல் வரும்போது தான் தெரியும்
அது மட்டும் இல்லை, அடுத்த ஆட்சி அமைக்க போகிறது அவரு தான் அப்படிங்கிறாரு.
எப்படி வர அவனு சொல்லிக்க வேண்டியதுதான், எல்லாம் கனவு காண வேண்டியதுதான்.
2026ல
ஆட்சி மாற்றம் வந்துடும், நான் வந்துருவேன் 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 வந்துருவேன்னு சொல்ல வேண்டியதுதான். மக்கள் தீர்மானிக்கணும். ஆட்சி இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்குது. எல்லா மாநிலமும் இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. முதலீட்டாளர் மாநாடு 2 நாளா நேற்று இன்னைக்கு வந்துகிட்டு இருக்குது, நடந்துட்டு இருக்குது. பல்லாயிரம் கோடி கணக்கான முதலீடுகளை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால யாருக்கு பெருமை? இங்க இருக்கிற தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வரணும், இந்த நாடு செழிப்பா இருக்கணும், இந்த மாநிலம் செழிப்பா இருக்கணும்ன்றதுனால எல்லா திட்டங்களும் கொண்டு வராங்க. அதுக்கு கூட இவர் சொல்றார், யார் கேட்டாங்க முதலீட்டாளர் மாநாடு? யார் கேட்டாங்க? எந்த தொழிற்சாலை அமைக்கணும்னு வந்து யார் வந்தாங்கன்றாரு. இவரை கூப்பிட்டு, சீமானை கூப்பிட்டு வாங்க, நாங்க இங்க கார் தொழிற்சாலை ஒண்ணு நடத்துறோம், அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு இவரே கேட்பாங்க. அவர் நினைப்பு அந்த மாதிரி எல்லாம் கேட்கணும், எல்லாம் செய்யணும்னு. நாட்டின் வளர்ச்சி வந்து சார் மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் கிடையாது சார். மாற்றம் வேணும்னு சொன்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சு தான் முன்னேற்றம் வேணும்னா ஏதாவது மாத்தி தான் ஆகணும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கும் இதுக்கும் 30 கிலோமீட்டர் இருக்குதுன்னு சொன்னா 30 கிலோமீட்டர் தேர்வு செஞ்சது ஜெயலலிதா, தூரம் வேணும்னு. அப்படி இல்லைன்னா சிட்டிக்குள்ள எங்க அவ்வளவு பெரிய இடம் இருக்கு? நீங்க இன்னும் ஒரு 10 ஆண்டு கழித்தோ 20 ஆண்டுகள் கழித்தோ அந்த இடம் பார்க்கும்போது பிரம்மாண்டமா தெரியும். அன்னைக்கு தெரியும் அந்த மக்களுடைய கஷ்டமா நஷ்டமா எப்படி அவங்க ஆதரிச்சாங்கன்றது அன்னைக்கு தெரிய போகுது. இன்னைக்கு வெறும் மாங்காய் பிடிச்சது வாய் பிடிச்சதுன்னு ஒரு பாட்டு போற போக்குல பேசிட்டு போவார். இவருக்கு என்ன வந்தது?
அயோத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 25ஆம் தேதியுமா வந்து அயோத்தியில் வந்து ராமர் கோயில் வந்து திறப்புலா பண்ணாங்க.
ம்
திறப்புலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரமாண்டமான வரவேற்பெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மோடி சொல்லியிருக்காராமா, அந்த மாதிரியா இந்தியா முழுவதும் அந்த அன்னைக்கு ராமர் தெய்வம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராமா. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதை பற்றி நாங்கள் சொல்லணும்னா வந்து காட்டமாக தான் சார் சொல்லணும். காரணம் என்னன்னா, ராமன் தன் பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கு இல்லாமல் காட்டுக்கு அனுப்பிச்சவர் ராமர். அவருக்கு இன்னைக்கு கோயில் கட்டுறாங்க, சிலை வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. திறந்து வைக்கிறது தான் பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கு இல்லாத நடுத்தூரில் விட்ட மோடி இன்னைக்கு திறந்து வைக்கிறார். குட் காம்பினேஷன். அதை தான் நான் சொல்லணும், வேற வழி இல்லை.
இல்லை சார், அவர் சொல்கிற அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமர் தெய்வம் இந்தியா முழுவதும் எல்லாரும் வீட்டில் ராமர் தெய்வம் ஏற்றுங்க அப்படிங்கிறாரு.
சொல்லுவார். கொரோனா வந்து பேரிடர் வந்தப்போ கூட எல்லார் வீட்லையும் விளக்கேற்றுங்க கொரோனா போயிடானாரு. அதை விட்டுட்டு கூடவே தட்டுங்க கொரோனா போயிடுன்னு சொன்னார். எங்கே போச்சு கொரோனா? தட்டினா கொரோனா போயிடுமா? இல்லை விளக்கேற்றினா கொரோனா போயிடுமா? அதை மாதிரி எங்கேயோ நடக்கிற அயோத்தி ராமர் விழாவுக்கு இந்தியாவில் இருக்கிற 140 கோடி பேரும் வீட்டில் விளக்கேற்றுங்கன்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்?
இல்லை, ஓகே.
நீங்களே நினச்சி பாருங்க.
இந்த எஸ்பிபிக்கு இப்போ வந்து எடப்பாடி வந்து ஒரு மாநாட்டில் கடந்தான்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து டிஎம்கே கூட தானே கூட்டணி இருந்தது. இப்போ என்ன அவங்க மாநாட்டுக்கு வரான்னு
எஸ்டிபிஐ கூட்டணி வரலையே, எஸ்டிபிஐ கூட்டணியில் இல்லையே.
இல்லை.
கூட்டணி தர்மப்படி மாறலாம், அதே தொடரலாம்.
ஏகதாசம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி இல்லாதனால மற்ற முஸ்லீம் சம்மந்தப்பட்ட கட்சிகள்லாம் வந்து அவங்க எடப்பாடி ஜாதா போகிற மாதிரி ஒரு ரூமர் இருக்குது. அது
சார், தேர்தல் வர வரைக்கும் இதெல்லாம் நடக்கும் சார். மாற்றி மாற்றி பேசுவாங்க. இந்த கூட்டணி என் கூட இருக்குது, அந்த கூட்டணி அங்கே போகுது. ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணியில வலுவான ஒரு கூட்டணி உருவாகி இங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த கூட்டணியில இருந்த அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைந்து மோடி அரசாங்கத்தை தூக்கி எறியணும்னு சொல்லி திட்டமிட்டு எல்லாம் போயிட்டே இருக்கு சார். இதை கெடுக்கணும். இதை கெடுக்கிறதுக்கு ஏதாவது வழி தெரியாதா? ஏதாவது வழி இருக்குமா அப்படிங்கிறத வச்சு ஏதாவது அலைவானுங்க. இங்கேருந்து இங்கே, அங்கேருந்து இங்கேன்னு மாறி மாறி ஏதாவது பேசிக்கிட்டு தான் அலைவாங்க. இது எது வரைக்கும்னா தேர்தல் அறிவிக்கிறது வரைக்கும். அது முடிஞ்ச உடனே, ஏன்னா அதுக்கு முன்னாடியே பேசினா தானே இவருக்கு 4 சீட்டுன்றது 6 சீட்டாக வரும், இந்த பக்கம் 6 சீட்டு கேட்டாக்கா 4 சீட்டாக போவோம். இதெல்லாம் கூட்டணி தர்மம், சீட்டு தர்மம்னு ஒன்று இருக்கு கணக்கு. அதை பார்த்து அவன் அவன் பேசிக்கிட்டு அலைவான். கிட்ட வரும்போது தான் தெரியும்.
ஒன்றும் இல்லை. 2 நாளாக பார்த்தோன்னா நம்ம சின்ன ஒரு தூரல் சின்ன மலைக்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எம்ஜிஆர் நகரில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு அந்த ரோட்டில் வந்து தண்ணி நம்ம தேங்கி நிற்கிது. அது வந்து சமூக வலைத்தளத்தை போட்டு நம்ம ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் இப்போ
இப்போ வந்து சின்ன மழை, அதாவது மழைன்னே சொல்ல முடியாது, லைட்டாக தூவிட்டே இருக்குது. நேற்று இன்னைக்கு தொடர் தூரிட்டு இருக்குது. இந்த மலைக்கு எம்ஜிஆர் நகருக்குள்ள ஒரு வீதிக்குள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது.
எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இப்போ வேலை முழுமை பெறல சார். கால்வாய் வேலைகள்லாம் கட்டி ஆரம்பிச்சு அது இது வரைக்கும் முழுமை பெறல. அதெல்லாம் முழுமையாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரோம். இப்போ அந்த இடையில வெயில் வந்து ஒரு 4-5 மாதம் வெயில் வந்து அடுத்த ஜூன் ஜூலையில் மழை வர வரைக்கும் அந்த கேப்பில் விட்டுதுன்னு சொன்னால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாங்க. அடுத்த மழையில் வரும்போது ஒரு பின் டிராப் கூட இங்கே தண்ணி இருக்காது.
ஓகேங்க சார், வந்து நல்ல தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.